நேசிப்பார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். இப்ப ஈமான் கொண்டவர்கள் அல்லாஹ்வை அதிகமாக நேசிக்கும் போது அந்த ஈமானுடைய சுவையை அவர்கள் புரிகிறார்கள். எனவே அல்லாஹ்வுக்காக எதுவும் செய்வதற்கு தயாராகிறார்கள் என்பதை அல் குர்ஆன் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்திலிருந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரைக்கும் நமக்கு சொல்லித் தருகிறது. சாதாரணமாக அன்புள்ள சகோதரர்களே, ஃபிரௌனுடைய மந்திரவாதிகளை பற்றி அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். ஃபிரௌன் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு மந்திரவாதி என்று பிரச்சாரம் செய்தான். இவர் சூனியக்காரர் என்று மக்கள் மத்தியிலே அவன் அவர்களுடைய அந்தஸ்தை குறைப்பதற்கு முயற்சி செய்தான். இவனுடைய மந்திரவாதிகளின் ஒத்துழைப்போடு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தோற்கடிக்க நினைத்தான். இதன் அடிப்படையில் போட்டிக்காக வேண்டி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அழைக்கப்படுகிறார்கள். ஒரு திறந்த வெளியிலே மந்திரவாதிகள் அத்தனை பேரும் வருகிறார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தட்டத்தனியே நிற்கிறார்கள். மந்திரவாதிகள் கேட்கிறார்கள், யார் ஆரம்பிப்பது என்று. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் ஆரம்பியுங்கள் என்று. அந்த நேரத்தில் மந்திரவாதிகள் சின்ன கயிற்று துண்டுகளை கொண்டு வந்திருந்தார்கள். அந்த கயிறுகளை எல்லாம் அந்த திறந்த வெளியிலே போட்டார்கள். அத்தனை கயிறுகளும் பாம்புகள் போன்று மாறிவிட்டன, நெளிந்து திரிகின்றன. ஃபௌஜஸ ஹீஃபத்தன் ஃபீ நஃப்ஸி மூசா. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய உள்ளத்திலும் கூட ஒரு பயம் வந்து விட்டது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வை நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் சொன்னான், மூசாவை உன்னுடைய கையில் இருக்கக்கூடிய தடியை கீழே போடு. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தடியை கீழே போட்டார்கள். அது ஒரு பாம்பாக மாறியது. அந்த பாம்பு சென்று கிடந்த சிறிய கயிறுகள் அத்தனையும், சின்ன பாம்புகள் அத்தனையும் விழுங்கிவிட்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு முன்னால் வந்து நிற்கிறது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பயந்து போய் நிற்கிறார்கள். அல்லாஹ் சொன்னான், ஹுஸ்ஹா சனுஈதுஹா சீரத்தஹல் ஊலா. மூசாவை அதை நீங்கள் எடுங்கள், அதனுடைய ஆரம்ப வடிவத்திற்கு நாங்கள் கொண்டு வந்து தருவோம் என்ற போது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குனிந்து அதை எடுத்தார்கள். அது தடியாக மாறி வந்தது. இதை பார்த்த மந்திரவாதிகள், இது மந்திரம் இல்லை, மூசா செய்தது நிச்சயமாக மெஜிக் அல்ல, இது இதை தாண்டி ஒரு தெய்வீக தன்மையோடு மேற்கொள்ளப்பட்டது என்பதை புரிந்து கொண்டு உடனடியாக அல்லாஹ்வை ஈமான் கொள்கிறார்கள். ஒரு செகண்ட் ஈமான். அந்த ஈமான் அவர்களை பேச வைத்தது. சொன்னார்கள், ஆமன்னா பி ரப்பி ஹாரூன வ மூசா. ஹாரூனுடைய மூசாவுடைய ரப்பை நாங்கள் ஈமான் கொண்டோம் என்று சொன்னார்கள். உடனே ஃபிரௌன் கேட்டான், ஆமன்தும் லஹு கப்ல அன் ஆதன லக்கும், உங்களுக்கு நான் அனுமதி தருவதற்கு முன்னால் இவனை நீங்கள் ஈமான் கொண்டு விட்டீர்களா? லஉகத்திஅன்ன ஐதியக்கும் அர்ஜுலக்கும் மின் கிலாஃப் வ உஸல்லிபன்னக்கும் அஜ்மஈன். உங்களை மாறுகால் மாறுகை வெட்டி நான் சிலுவையில் அறையப் போகிறேன் என்று சொன்ன நேரத்தில் அந்த மந்திரவாதிகள் ஈமானின் சுவையை பெற்றுக் கொண்டார்கள். சொன்னார்கள், வக்தி மா அன்த காத் இன்னமா தக்தி ஹாதிஹில் ஹயாத்தத் துன்யா. நீ எங்களை அழிக்கப் போகிறாயா?
எங்களை கொலை செய்ய போகிறாயா? மாறுகால் மாறுகை வெட்டி சிலுவையிலே எங்களை அறையப் போகிறாயா? நீ செய், உன்னால் இந்த உலகத்தில் தான் எங்களை அழிக்க முடியும், மறுமையில் எதுவும் உன்னால் செய்ய முடியாது என்று தெளிவாக சொன்னார்கள். ஈமானினுடைய சுவை அவர்களிடத்திலே வந்த காரணத்தினால், அந்த சுவையை அவர்கள் பெற்றுக்கொண்ட காரணத்தினால் அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ்வுக்காக வேண்டி அந்த நேரத்தில் அவர்கள் உயிர்களை துறக்கிறார்கள். இவ்வாறு நிறைய வரலாறுகளை அல் குர்ஆன் நமக்கு சொல்கிறது. இறுதியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவாக்கிய அந்த உம்மத்தை பாருங்கள். ஈமானுடைய சுவையை கண்டார்கள், நெருப்பிலே கட்டி தூக்கப்பட்டார்கள், இன்பம் கண்டார்கள். நெருப்பிலே கட்டி தூக்கப்படும் போது சுவை கண்டார்கள். சுடுமணலிலே இழுத்துச் செல்லப்படும் போது தான் யாரை நேசிக்கிறார்களோ அவர்களுடைய பெயரை மாத்திரமே சொன்னார்கள். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சுடுமணலிலே போட்டு இழுத்துச் செல்லப்படும் போது அஹதுன் அஹதுன் என்கிற அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் அவர்களுடைய வாயிலிருந்து வராத நிலையை நாம் பார்க்கிறோம். அல்லாஹ்வை ஒரு மனிதன் நேசித்தால் அவன் ஈமானின் சுவையை காண்பான். ஈமானின் சுவையை அவன் கண்டால் அல்லாஹுக்காக எதுவும் செய்வான். எதை செய்வதற்கும் எந்த நேரத்திலும் அவன் தயாராக இருப்பான். இபாதத் செய்ய வந்தால் அவன் தன்னுடைய நேசனோடு பேசுகிறேன், தன்னுடைய நேசனை நெருங்குகிறேன் என்பதனால் அதில் ஈடுபாடு கொள்வான். பார்க்கிறோம் ஜாஹிலிய சமூகத்திலே வைரமுத்துடைய கவிதையிலே அவன் சொல்லுகிறான், ஒரு பெண்ணை நீ காதலித்தால் அவளோடு நீ உட்கார்ந்தால் நிமிடங்கள், அவளோடு நீ உட்கார்ந்தால் வருடங்கள் நிமிடங்களாகும் என்று சொல்கிறான். ஒரு பெண்ணை நீ காதலித்து விட்டு அவளோடு நீ உட்கார்ந்தால் உனக்கு வருடங்கள் நிமிடங்களாகும், நேரம் போவதே உனக்கு தெரியாது. அவளை நீ காத்திருந்தால் நிமிடங்கள் வருடங்களாகும். அவளை சந்திக்க வேண்டும் என்று ஒரு அப்பாயின்மெண்ட் நீ எடுத்து விட்டால் அவளை சந்திக்கும் வரைக்கும் உனக்கு நேரம் போகாது, அப்படி கஷ்டமாக இருக்கும் என்று அவன் சொல்கிறான். இது குப்பை, ஜாஹிலியத், ஹராம். ஆனால் உண்மையிலே அல்லாஹ்வை நேசிக்கிற ஒரு மனிதன் அல்லாஹ்வை சந்தித்தால் அவனுக்கும் வருடங்கள் நிமிடங்களாகும். அல்லாஹ்வை சந்திக்க வேண்டும் என்று அவன் ஆசைப்படும் போது அவனுக்கு நிமிடங்கள் வருடங்களாகும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு தொழுகையிலே எழுவார்கள், அல்லாஹ்வோடு தொடர்பு ஏற்படுத்துவார்கள். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னல் அப்த யுனாஜி ரப்பஹு வஹுவ ஃபிஸ் ஸலாஹ். ஒரு அடியான் தொழுகையில் இருக்கும் போது தன்னுடைய ரப்போடு உரையாடுகிறான் என்று சொன்னார்கள். அந்த உரையாடல் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுந்து நின்று அல்லாஹ் அக்பர், யா அல்லாஹ், நீதான் மிக பெரியவன் என்று தக்பீரை கட்டி அவனோடு பேச ஆரம்பிக்கிறார்கள். முதலாவது ரக்காத்தில் சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு பிறகு சூரத்துல் பக்கராவை ஓதுகிறார்கள். சுமார் இருநூத்தி ஐம்பத்தி ஆறு வசனங்கள்.
அதே ரக்காத்திலே அடுத்ததாக சூரத்து நிசாவை ஓதுகிறார்கள், சூரத்து ஆல இம்ரானை ஓதுகிறார்கள். மூன்று சூறாக்களை ஒரு ரக்காத்தில் ஓதி இருக்கிறார்கள். அந்த மூன்று சூறாக்களையும் ஜும்மா தொழுது விட்டு நாம் ஓதுவதற்காக உட்கார்ந்தால் அசருக்கு பாங்கு சொன்னாலும் முடியாது. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ரக்காத்தில் மூன்று சூறாக்களை ஓதினார்கள் என்றால் அதற்கு காரணம் அல்லாஹ்வை அவர்கள் நேசித்தார்கள். அல்லாஹ்வோடு பேசிக்கொண்டு இருக்க இருக்க அவர்களுக்கு மனம் மகிழ்ச்சி அடைந்து அல்லாஹ்வோடு அவர்கள் தன்னுடைய இறுக்கத்தை அதிகப்படுத்திக் கொள்கிறார்கள். அல்லாஹ்வை நேசித்தால் இது நடக்கும். அல்லாஹ்வை நேசித்தால் அவனுக்காக நோன்பு நோக்க வேண்டும் என்று ஆசை வரும். அல்லாஹ்வை நேசித்தால் உரிய நேரத்திற்கு பள்ளிவாசலுக்கு செல்ல வேண்டும் என்று ஆசை வரும். அல்லாஹ்வை நேசித்தால் அல்லாஹ்வுக்காக தர்மம் செய்ய வேண்டும் என்று ஆசை வரும். அல்லாஹ்வை நேசிக்கிற ஒரு மனிதன் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்வான், யா அல்லாஹ், உனக்காக வேண்டி என்னுடைய உயிரை நீப்பதற்கு, உயிரை போக்குவதற்கு எனக்கு ஒரு சந்தர்ப்பத்தை தா, என்னை ஷஹீதாக்கி விடு என்கிற பிரார்த்தனை அவனுடைய தொழுகைகளில் எப்போதும் அவனிடத்தில் இருக்கும். ஏனென்றால் அவன் அல்லாஹ்வை நேசிக்கிறான். குயிக்காக வேகமாக அல்லாஹ்வை சென்றடைவதற்குரிய சிறந்த வழி ஷஹாதத், வீரமரணம். எனவே அவன் அதை விரும்புவான். எனவே அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வை நேசிப்பது ஃபர்த். அல்லாஹ்வை நேசிக்காமல் ஈமான் நிறைவேற மாட்டாது, ஈமான் பூர்ணமடைய மாட்டாது. அல்லாஹ்வை நேசிப்பது நம் ஒவ்வொருவருக்கும் கடமை. அல்லாஹ்வை நேசித்தால் தான் ஈமானுடைய சுவையை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். எனவே எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அவனை நேசிக்கக்கூடிய நல்ல உள்ளங்களை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. நம்முடைய உள்ளங்களில் இருக்கக்கூடிய கரைகளை எல்லாம் அல்லாஹ் அகற்றி நம்முடைய உள்ளங்களிலே ஈமானை தந்து அந்த ஈமானின் ஊடாக அல்லாஹ்வை அதிகமாக நேசித்து அல்லாஹ்வுக்காகவே வாழ்ந்து அல்லாஹ்வுக்காகவே மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فيا عباد الله، اتقوا الله حق التقوى ولا تموتن إلا وأنتم مسلمون. ألا وصلوا وسلموا على الرسول النبي الكريم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வை நேசிப்பது நம்முடைய கடமை.
அல்லாஹ்வை நேசித்தால்தான் ஈமானுடைய சுவையை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அல்லாஹ்வை நேசித்தால்தான் சுவர்க்கத்திற்கு நாம் செல்ல முடியும். எனவே அல்லாஹ்வை நேசிப்பதாக இருந்தால் அதற்குரிய வழி என்ன என்று நாம் பார்க்கிற நேரத்தில் அல்லாஹ்வை பற்றி நமக்கு தெரிய வேண்டும். அல்லாஹ்வை தெரியாமல் அல்லாஹ்வை நேசிக்க முடியாது. பொதுவாக நமக்கு அல்லாஹ்வுடைய ஒரு சைட் தான் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் கடுமையாக தண்டிப்பான், அல்லாஹ் வேதனை செய்வதில் கடுமையானவன், இன்ன பத்ஷ ரப்பிக லஷதீத், அல்லாஹ்வுடைய பிடி மிக கடுமையானது என்கிற அல்லாஹ் தண்டிப்பான் தண்டிப்பான் என்பதுதான் நம்மிடத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதே தவிர அல்லாஹ்வுடைய அருளை பற்றி நம்மிடத்தில் அதிகமாக சொல்லப்படவில்லை. அல்லாஹ்வுடைய அருளை பற்றி நாம் அதிகமாக தெரிந்து கொள்ளவும் இல்லை. அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே முதலாவதாக அல்லாஹ் என்கிற வார்த்தைக்கு பிறகு பயன்படுத்துகிற வார்த்தையை பாருங்கள், பிஸ்மில்லா அர் ரஹ்மானிர் ரஹீம். அடுத்த இரண்டாவது வசனத்திலே அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ் அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன். அல்லாஹ்வுடைய அருள் விசாலமானது, அல்லாஹ்வுடைய அன்பு மிகவும் பரந்தது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களோடு ஒரு இடத்தில் நிற்கும் போது ஒரு பயண கூட்டம் வருகிறது. அந்த பயண கூட்டத்திலே ஒரு பெண்மணி தன்னுடைய குழந்தையை தொலைத்து விட்டு தேடி அலைகிறார், அங்குமிங்கும் ஓடி திரிகிறார். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறார்கள், சஹாபாக்களும் பார்க்கிறார்கள். அழுதழுது குழந்தையை தேடிய தாய்க்கு குழந்தை கிடைத்து விட்டது. அந்த குழந்தையை தூக்கி தன் மார்போடு அணைத்துக் கொண்டு அந்த பெண் ஆனந்த கண்ணீர் வடிக்கிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடத்திலே கேட்டார்கள், தோழர்களே, இந்த பெண் தன்னுடைய குழந்தையை நெருப்பிலே தூக்கி போடுவாரா என்று கேட்டார்கள். அல்லாஹ்வுடைய தூதரே, தன்னுடைய குழந்தை காணாமல் போய்விட்டது என்பதற்காக வேண்டி இந்த பெண் தடுமாறிய தடுமாற்றத்திற்கு இந்த பெண் தன்னுடைய பிள்ளையை நெருப்பில் தூக்கி போடுவாரா என்று கேட்டார்கள். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த பெண்ணை விட பன்மடங்கு அதிகமாக அல்லாஹ் தன்னுடைய அடியார்கள் மீது அன்பு காட்டக்கூடியவனாக இருக்கிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய அன்பை பற்றி பேசுவதாக இருந்தால் பேசிக்கொண்டே செல்லலாம். அன்புள்ள சகோதரர்களே, சுருக்கமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், அல்லாஹ்வை நேசிக்க வேண்டும் என்றால் அல்லாஹ்வை நாம் அறிய வேண்டும். முதலாவது நமக்கு கடமையும் அதுதான். சூரத்து முஹம்மது என்ற அத்தியாயத்தில் அல்லாஹு தாலா பத்தொன்பதாவது வசனத்திலே சொல்கிறான், ஃபஅலம் அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ்.
அல்லாஹ்வை தவிர வணக்கத்திற்குரிய உண்மையான இலாஹ் கடவுள் வேறு யாரும் இல்லை என்பதை அறிந்து கொள். கபருக்குள் வைக்கப்பட்டது முதலாவது கேட்கப்படுகிற கேள்வி மன் ரப்புக. எனவே அல்லாஹ்வை பற்றி தெரிந்தால்தான் அல்லாஹ்வை நேசிப்போம், அல்லாஹ்வும் அல்லாஹ்வுக்கு அஞ்சுவோம், அல்லாஹ்வுடைய கட்டளைகளை எடுத்து நடப்போம், அல்லாஹ்வுக்கு மாறு செய்ய பயப்படுவோம். எனவே அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ்வை பற்றி படிப்பது, அல்லாஹ்வை பற்றி தெரிந்து கொள்வது நம் அனைவர் மீதும் கட்டாய கடமை. எதை நீங்கள் செய்யவில்லை என்றாலும், உங்களுடைய குழந்தைகளுக்கு நீங்கள் உணவு கொடுக்கவில்லை என்றாலும், உங்களுடைய மனைவிமாரை நீங்கள் கவனிக்கவில்லை என்றாலும், அல்லாஹ்வை அறியாமல் நீங்கள் மரணித்தால் நிச்சயமாக வெற்றியடைய முடியாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அல்லாஹ்வை பற்றி படிப்பதற்காக, அல்லாஹ்வை தெரிந்து கொள்வதற்காக நம்முடைய வாழ்க்கையில் மிக பெரும் பகுதியை நாம் ஒதுக்க வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கிறது. வெறுமனே அழிந்து போகக்கூடிய இந்த பொருளாதாரமும் இந்த உலகமும் தான் நம்முடைய நோக்கம் என்று இதற்கு பின்னால் முழுக்க முழுக்க அலைந்து திரிந்து அல்லாஹ்வை பற்றி அறியாமல் நாம் மரணித்த பின்னால் கபரிலே வைக்கப்பட்ட பிறகு மன் ரப்புக்க என்று நம்மிடத்தில் கேள்வி கேட்கப்பட்டால் ஹா ஹா லா அதிரி, எனக்கு தெரியாதே தெரியாதே என்று சொல்கிற அந்த கூட்டமாகத்தான் நாம் மாற முடியும். எனவே அல்லாஹு தஆலா அப்படியான ஒரு துர்ப்பாக்கிய வான்களாக, துர்ப்பாக்கியசாலிகளாக நம்மை ஆக்காமல் கபருக்குள் வைக்கப்பட்டதும் மன் ரப்புக்க என்கிற கேள்விக்கு ரப்பி அல்லாஹ், என்னுடைய ரப் அல்லாஹ் தான் என்று தெளிவாக பதில் சொல்லக்கூடிய கூட்டமாக நம் அனைவரையும் ஆக்கியருள வேண்டும். அதற்கு அந்த ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் உதவி செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.